எங்களுடைய மக்களுக்கு வழிகாட்டுதலுக்காக நாங்கள் ஒரு ஆவணம் ஒன்றை தயார்படுத்த இருக்கிறோம். இன்றைய கூட்டத்திலே ஒரு சிறு குழு ஒன்று அதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. தெளிவாக எங்களுடைய மக்களை வழிநடத்தக்கூடிய வகையிலே தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் ஒரு ஆவணம் மூலமாக மக்களுக்கான வழிநடத்தலை கொடுப்போம். அதுவரைக்கும் இந்த தேர்தல் சம்பந்தமான தீர்மானங்கள் ஆதரிப்பதோ எதிர்ப்பதோ என்கின்ற தீர்மானங்கள் எதுவும் நாங்கள் எடுக்கவில்லை.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் இடம்பெற்றது. மத்திய குழுவில் கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, சிரேஷ்ட துணைத் தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் உடனிருந்தனர். அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இன்றைக்கு திரும்பவும் வவுனியாவிலே காலையிலிருந்து நாங்கள் சந்தித்திருக்கிறோம். சென்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தின் தொடர்ச்சியாகத்தான் இன்றைய கூட்டத்திலேயும் நிகழ்ச்சி நிரல் இருந்திருக்கிறது. ஆரம்பத்திலே கட்சிக்கு எதிரான வழக்குகள் சம்பந்தமாக தற்போதைய நிலை ஆராயப்பட்டது. அடுத்த தவணையிலே விளக்கத்துக்கு முன்னரான கலந்துரையாடல் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்திலேயும், அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்திலேயும் தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கலந்துரையாடலின் போது இணக்கப்பாட்டுடன் ஒரு முடிவை எய்துவதற்கான நடவடிக்கைகள் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கின்றன. அநேகமாக அந்த தினங்களிலே நாங்கள் வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று நம்பியிருக்கிறோம். இருபத்தி ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி செய்யப்பட்ட தெரிவுகள் சம்பந்தமான விடயங்களிலே பொதுச்சபையை சரியாக யாப்பின் அடிப்படையிலே கூட்டி அந்த தெரிவுகளை செய்வதாகத்தான் அடிப்படையிலேயே நாங்கள் இணக்கம் கண்டிருக்கிறோம். அதற்கடுத்ததாக ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான கலந்துரையாடல் எடுத்த முடிவுகளின் பிரகாரம் பிரதான வேட்பாளர்களோடு சில பல பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அதிகார பகிர்வு முறைமை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது. இது சம்பந்தமாக மூன்று பிரதான வேட்பாளர்களோடும் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சம்பந்தமாக நான் மத்திய செயற்குழுவுக்கு இன்றைக்கு அறிவித்திருக்கிறேன். அதிலே சில சில முன்னேற்றகரமான விடயங்களை அவர்கள் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய தேர்தல் அறிக்கை எழுத்து வடிவத்திலே முழு நாட்டவர்களுக்கும் அவர்கள் அறிவிக்கிற அந்த அறிக்கை வெளிவந்த பிறகுதான் நாங்கள் சொன்ன விடயங்கள், எங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதில் இருக்கிறதை வைத்து நாங்கள் இறுதி முடிவொன்று எடுக்கலாம் என்று என்று இன்றைக்கு தீர்மானித்திருக்கிறோம். இந்த மூன்று வேட்பாளர்களுக்கு மேலதிகமாக திரு நாமல் ராஜபக்சவும் என்னுடைய வீட்டிலே வந்து என்னை சந்தித்திருந்தார். அதையும் நான் கட்சிக்கு அறிவித்திருக்கிறேன். அவர் சொல்லக்கூடிய சில விடயங்களையும் அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக அவரும் கருதவில்லை. ஆனால் அவர் சொல்லக்கூடிய சில விடயங்கள் அதிதீவிர சிங்கள பேரினவாதிகளை ஓரளவுக்கு மட்டுப்படுத்தக்கூடிய கூற்றுக்களாக இருப்பதற்கான வாய்ப்புகளையும் நாங்கள் ஆராய்கிறோம். ஏனென்றால் தற்போதைக்கு தெற்கிலே சிங்கள பௌத்த பேரினவாதம் தலை தூக்காமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையிலே, பிரதான வேட்பாளர்களை பொறுத்தவரையிலே தலை தூக்காமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையிலே அது சம்பந்தமாக இந்த சந்தர்ப்பத்தை என்ன விதமாக நாங்கள் உபயோகிக்கலாம் என்பதை குறித்து ஆராய்கிறோம். ஒருவர் சொல்லுவதற்கு மற்றவர் போட்டியாக சில வேளைகளிலே சொல்லக்கூடும். அவர்கள் சொல்லுவது மட்டுமல்ல, அதற்கான நடவடிக்கைகளையும் குறித்தும் நாங்கள் ஆராய வேண்டும். சென்ற கூட்டத்தின் முடிவிலே நாங்கள் அறிவித்தபடி எங்களுடைய மக்களுக்கு வழிகாட்டுதலுக்காக நாங்கள் ஒரு ஆவணம் ஒன்றை தயார்படுத்த இருக்கிறோம். இன்றைய கூட்டத்திலே ஒரு சிறு குழு ஒன்று அதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. தெளிவாக எங்களுடைய மக்களை வழிநடத்தக்கூடிய வகையிலே தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் ஒரு ஆவணம் மூலமாக மக்களுக்கான வழிநடத்தலை கொடுப்போம். அதுவரைக்கும் இந்த தேர்தல் சம்பந்தமான தீர்மானங்கள் ஆதரிப்பதோ எதிர்ப்பதோ என்கின்ற தீர்மானங்கள் எதுவும் நாங்கள் எடுக்கவில்லை. தமிழ் பொது வேட்பாளர் ஆக வர்ணிக்கப்பட்டிருக்கிற திரு அரியநேத்திரன் சம்பந்தமாக அவருக்கு சென்ற கூட்டத்திலே தீர்மானித்தபடி விளக்கம் கோரி இரண்டு வாரகால அவகாசம் கொடுத்து கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கான பதில் கிடைத்த பிறகு அடுத்தடுத்த நடவடிக்கைகளை குறித்து நாங்கள் முடிவெடுப்போம். அதுவரைக்கும் அவர் எங்களுடைய கட்சியின் எந்த கூட்டத்திலும் கலந்து கொள்ள மாட்டார் என்கின்ற தடையும் இருக்கிறது. இந்த பின்னணியிலே வருகிற நாட்களிலே நடைபெறுகிற பிரச்சார கூட்டங்கள் சம்பந்தமான கேள்விகள் எழும்பி இருக்கின்றன. கட்சி இது சம்பந்தமாக எங்களுடைய உறுப்பினர்களுக்கு கொடுக்கிற அறிவுரை என்னவென்றால், ஒருவர் சம்பந்தமாக நாங்கள் அஹ், விளக்கம் கோரி கடிதம் எழுதியிருக்கிறோம். அது உள்காட்டு நடவடிக்கையின் அஹ், ஆரம்பம். அஹ், அப்படியான ஒரு பின்னணியிலே அஹ், எவரையும் ஆதரித்தா எதிர்த்து அஹ், மேடைகளிலே பேசுகிறது சம்பந்தமாக அஹ், அவதானமாக அஹ், அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் அஹ், என்கின்ற ஒரு அறிவுரையை அஹ், கட்சி உறுப்பினர்களுக்கு அஹ், நாங்கள் இன்றைக்கு வழங்குவதாக தீர்மானித்திருக்கிறோம். அதுதான் அடுத்தடுத்த நாட்கள் அனுப்பப்பட்டிருக்கோம். கட்சி மு கூட்டம் முடிவடைந்த உடனே ஊடகங்களுக்கு நாங்கள் சொல்லிவிடுகிறோம். அஹ், அதற்கு முதல் அவருக்கு கடிதம் கிடைக்க வாய்ப்பில்லை தானே. இப்போ இன்றைக்கு நான் சொல்லுகிற முடிவுகளும் இதுதான் முதலாவதாக வெளியில் அறிவிக்கப்படுகிறது. அஹ், ஆகையினாலே அவருக்கு அதுக்கு பிறகு ஒரு நாட்களில் அவர்களுக்கு அவருக்கு கடிதம் கிடைத்திருக்கும். அஹ், அவருக்கு ரெண்டு வார வார கால அவகாசம் அஹ், கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் குறிப்பாக இப்போ உங்களுடைய கட்சி இது முக்கியஸ்தர்கள் வேறு பொது வேட்பாளர் சரி வேறு யாருக்காவது ஆதரவு வழங்கலாம் அவதானமாக என்று சொல்கிறீர்கள். அவ்வாறு வழங்குவது ஒரு கட்சியினுடைய நிலைப்பாட்டை சீர்குலைப்பதற்கு அல்லது மக்களை குழப்பமடைய செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்காது.
வழங்கலாம்னு நான் சொல்லலையே, வழங்கலாம்னு நான் சொல்லலை, அஹ், தவறாக புரிந்து கொள்ள வேணாம்.
இப்போ
அஹ், அது சம்பந்தமாக கட்சி இதுவரைக்கும் ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிற சூழ்நிலையிலேயும், அஹ், அப்படியாக ஒருவர் கட்சி உறுப்பினர் போட்டியிட தீர்மானித்தது சம்பந்தமாக அவரிடத்திலே விளக்கம் கோரியிருக்கிற சூழ்நிலையிலேயும் கட்சி உறுப்பினர்கள் அவதானமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
மேடை ஏறினால் ஏதாவது அவர்களுக்கு நடவடிக்கை எடுப்பீர்களா?
அதை குறித்து நாங்கள் ஒரு முடிவும் எடுக்கவில்லை. அஹ், நாங்கள் சொல்லுவதை கட்சி உறுப்பினர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். அஹ், கட்சி இன்னமும் ஒரு முடிவும் எடுக்கவில்லை. கட்சி பிரதான வேட்பாளர்களோடு பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டிருக்கிறது. அவர்களுடைய அஹ், தேர்தல் அறிக்கையை வைத்து அதுக்கு பிறகு நாங்கள் முடிவெடுப்போம் என்று சொல்லுகிறோம். ஆகவே இப்படியான சூ முடிவெடுக்காத சூழ்நிலையிலே அஹ், கட்சி முக்கியஸ்தர்களோ உறுப்பினர்களோ அஹ், அவதானமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம்.